ஐயோ, இது சண்டை மூட்டி விடுறது கிடையாது.
உங்களுக்கு எல்லாம் மானம் இல்ல, அசிங்கமா இல்ல, அறிவு இல்ல. வயிற்றுக்கு என்ன தின்றீங்க? சோறு தானே தின்றீங்க.
ஏ நம்ம யாரை திட்டிட்டு இருக்க?
சோத்து இல்ல, சோறு தானே தின்றீங்க. கேட்கிறேன், உங்களை தான் கேட்கிறேன். அதை இந்த மாதிரி கொண்டு போய் அப்லோட் பண்றீங்க. ஏதோ இவன் எடுத்திருக்கான் 458 மார்க், இதே இன்னொரு பையன் ஒரு 300 மார்க் இல்ல 290 மார்க் எடுத்திருப்பான். அவங்க அப்பா போய் இதை பாப்பாரு, அவங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கும்ல, சரி என்னடா என் பையன் இந்த மாதிரி மார்க் எடுக்கலையேன்னு சொல்லிட்டு.
இத பார்த்து மோட்டிவ் பண்ணுவாங்க.
மோட்டிவ் மண்டாங்கடி பண்ணுவாங்க. மோட்டிவ்
ஏய், எதுக்கு இப்ப காட்டு கத்து கத்திட்டு இருக்க நீ? ஏய், இதுக்கு இவ்வளவு எமோஷனல் ஆகுற?
சோசியல் மீடியால வந்துட்டு என்ன உங்களுக்கு அவ்வளவு பெருமை பீத்த கலப்ப? ஒரு சட்டை போட்டக்கூடாது, உடனே ஒரு 5 ரீல்ஸ், ஒரு புடவை கட்டக்கூடாது, உடனே ஒரு 20 ரீல்ஸ், ஒரு நகை வாங்கிடக்கூடாது, உடனே ரீல்ஸ். ஏதோ தின்றதையும் எடுத்து போடுறீங்க, பேடுறதையும் எடுத்து போடுறீங்க. ஏய் எப்ப பாரு போன் நோண்டிட்டே இருப்பே நீ, வேற வேலையே இல்லையா உனக்கு?
எனக்கு இதான் வேலை.
என்ன பண்ணிட்டு இருக்க நீ போன்ல? Any time phone. பொம்பளைங்கெல்லாம் ஜல்லி கரண்டி பிடிக்கணும் ஐயா, எப்ப பாரு மொபைலே பிடிச்சிட்டு இருக்கீங்க.
ஏன் மொபைல் பிடிக்க கூடாதா? நாங்க ஒன்றும் இல்லை, முக்கியமான வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
முக்கியமான வேலைலாம் இங்க பார்க்க மாட்டாங்க, பாத்ரூம்ல தான் பார்ப்பாங்க, அங்கதான் முக்குவாங்க எல்லாருமே.
உனக்கு அது மட்டும் தானே ஞாபகம் இருக்கும். உனக்கு அது மட்டும் தானே ஞாபகம் இருக்கும், வேற என்ன ஞாபகம் இருக்கும்?
எங்களுக்கு அதான் முக்கியமான வேலை. என்ன பண்ற காட்டு காட்டு காட்டு, என்ன பண்ற காட்டு.
எனக்கு இதுதான் முக்கியமான வேலை.
ஏய் சரி, இப்ப அந்த மார்க்கை கொண்டு போய் 10th mark தானே இது, எங்க கொண்டு போய் அப்லோட் பண்ண போற?
ஆமாம், ஃபேஸ்புக்கில், ஆமாம், யூடியூப்பில், இன்ஸ்டாவில்.
ஃபேஸ்புக்லயா? அப்புறம் அப்புறம் சரி, இங்கெல்லாம் போட்டு என்ன பண்ண போற
எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா
ஏன் போடணும்ல, பையன் மார்க் எடுத்திருக்கான்ல, கொண்டாட வேணாமா?
அப்படின்னு பார்த்தா ஓ மார்க் போடு எடுத்துன்னு போயிட்டு.
என் மார்க் இப்போ எப்படி போட முடியும்?
ஏன்னா கேவலமா இருக்கும் அந்த மார்க், அதனால போட மாட்டீங்க.
ஹலோ, நான் நல்ல மார்க் தான் எடுத்திருக்கேன்.
ஏய் இதெல்லாம் எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா இதெல்லாம்?
இதுல என்ன பாவம்?
யோ எத்தனை பேர் குழந்தைங்கள்லாம் வந்து கஷ்டத்துல படிச்சு 290 மார்க்கு, 270 மார்க்கு, ஒரு 300 மார்க், 310 மார்க்லாம் எடுத்திருப்பாங்கப்பா.
எடுக்கட்டும்.
நீங்க கொண்டு போயிட்டு இந்த மார்க்கை கொண்டு போய் அப்லோட் பண்றீங்களா? என் பிள்ளை பாத்தீங்கன்னா எவ்வளவு நிறைய எடுத்துட்டா மார்க்குன்னு சொல்லிட்டு போடுறீங்களே, அந்த அப்பா அம்மா எல்லாம் இருப்பாங்க, அந்த பசங்க எல்லாம் ஃபேஸ்புக்ல இருப்பாங்கல்ல, அதெல்லாம் பாக்குறப்ப அவங்களுக்கு வயிறு எரியாது?
ஏ, இதுல என்ன,
அவங்களுக்கு எல்லாம் பாக்குறப்ப வீட்டுல சண்டை வராது? பாரு, எவனோ ஒருத்தன் இவ்வளவு எடுத்துருக்கான் மார்க்கு, எவனோ ஒருத்தன் 490 எடுத்திருக்கான், எவனோ ஒருத்தன் 500 எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு வராது
அந்த பரதேசி மட்டும் என் கையில கிடைச்சான்.
சண்டை அவங்க வீட்டுல?
இதுல ஏன் சண்டை வரப்போகுது?
இப்படி என்ன நீங்க எல்லாம் மார்க் அப்படி அப்லோட் பண்ணி அப்படி பெருமை பீத்திக்கிட்டு என்ன வாழ போறீங்க நீங்க எல்லாம்?
இப்போ 4 பேருக்கு எப்படி தெரிய வைக்கிறது?
நாலு பேருக்கு தெரிய வச்சு என்ன பண்ண போற? அவங்க எல்லாம் கொண்டாந்து உனக்கு என்ன அக்கௌண்ட்ல 50,000 ரூபாய் பணம் போட போறாங்களா படிப்பு செலவுக்கு?
பணம் தராங்களோ இல்லை, பெருமை தானே.
என்னையா பெருமை? எருமைக்கு எருமைக்கு என்ன பெருமைன்னு கேட்கிறேன் நானு.
ஏய், இப்ப என்ன நீ தான் வைக்க மாட்டேன் பண்ற?
நானும் பாக்குறேன், அந்த ஃபேஸ்புக் எடுத்தாலே என் பையன் வந்து இவ்வளவு மார்க் வாங்கிட்டான், என் பொண்ணு இவ்வளவு மார்க் வாங்கிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் மார்க் ஷீட்டை எடுத்து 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 அப்லோட் பண்ணிட்டு இருக்கீங்க. பைத்தியங்களா?
ஏன்
உன் பொண்ணு இப்ப ஜெயிச்சிச்சுன்னா, உன் பையன் ஜெயிச்சிருந்தா உன் பையனை நிக்க வச்சு போட்டோ போட்டுட்டு 10th pass பண்ணிட்டான்னு சொல்லிட்டு போங்க. அதான மார்க்கை காட்டுறது ஊருக்கே.
காட்டுறதுனால என்ன பிரச்சனை?
அப்படி கேளு.
காட்டுறதுனால என்ன பிரச்சனையா?
அவங்கவுங்க பிள்ளையோட மார்க் அவங்க காட்டுறதுல உனக்கு என்ன பிரச்சனை?
ஏப்பா எவ்வளோ பேர் பசங்க கம்மியா மார்க் எடுத்திருக்கோம்ப்பா. அந்த வீட்டுல பிள்ளைங்களெல்லாம் அவங்க அப்பா அம்மா இதெல்லாம் பார்த்தாங்கன்னா போயிட்டு அவங்க பிள்ளைங்க இப்படி திட்டிட்டு இருப்பாங்க.
அது அவங்க அப்பா அம்மா,
பாரு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் எப்படி எடுக்கிறாங்க, நீயே இருக்கிய தண்டா சொல்றேன்னு திட்டுவாங்கப்பா.
அது அவங்க அப்பா அம்மா மேல தப்பு.
சண்டை முட்டி விடுறீங்களா குடும்பத்துக்குள்ள?
ஐயோ, இது சண்டை மூட்டி விடுறது கிடையாது.
உங்களுக்கு எல்லாம் மானம் இல்ல, அசிங்கமா இல்ல, அறிவு இல்ல. வயிற்றுக்கு என்ன தின்றீங்க? சோறு தானே தின்றீங்க.
ஏய், நம்ம நீ யார திட்டிட்டு இருக்க?
சோத்து இல்ல, சோறு தானே தின்றீங்க. கேக்குறேன், உங்களை தான் கேட்கிறேன். அதை இந்த மாதிரி கொண்டு போய் அப்லோட் பண்றீங்க. ஏதோ இவன் எடுத்திருக்கான் 458 மார்க், இதே இன்னொரு பையன் ஒரு 300 மார்க் இல்ல 290 மார்க் எடுத்திருப்பான். அவங்க அப்பா போய் இதை பாப்பாரு, அவங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கும்ல, சீ என்னடா என் பையன் இந்த மாதிரி மார்க் எடுக்கலையேன்னு சொல்லிட்டு.
இத பார்த்து மோட்டிவ் பண்ணுவாங்க.
மோட்டிவ் மண்டாங்கடி பண்ணுவாங்க. மோட்டிவ்
ஏய், எதுக்கு இப்ப காட்டு கத்து கத்திட்டு இருக்க நீ? நான் போடவே இல்லடா, நான் போடல.
அறிவு கிடையாது நாங்களா. அப்படியே உங்களெல்லாம் போட்டு அரைஞ்சி சாவடிச்சிடணும் உங்களெல்லாம்.
நான் போடலடா, கிராப் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
போடலடாவா. இதுல வேற இன்ஸ்டால போயிட்டு அப்படியே ஸ்டோரி வைக்கிறது, ரீல்ஸ் பண்றது. என்ன ரீல்ஸ் ஸ்டோரி பைத்தியம் முடிச்சுறாங்க எல்லாம்.
ஏய், ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்ல முடியாது, ஒவ்வொருத்தங்களும் பதில் சொல்ல முடியாது.
பதில் சொல்லணும் உங்களுக்கு எல்லாம்.
சரி, இப்படி போட்டு விட்டா
என்ன பதில் சொல்ல முடியாது? உனக்கு என்ன பெருமை பீத்திக்கணும் அவள் தானே.
ஏய் மார்க்,
எடுத்து போ, எல்லாத்தையும் ஒரு போஸ்ட் அடிச்சு ஊர் ஃபுல்லா விட்டுட்டு வாங்க போ. என் பையன் மார்க்கு தான்ட்டு ஏன் ஊர் உலகமே பாக்கட்டுமே.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும் போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு அப்படி பேசிட வேண்டியதான்.
இல்ல நல்லா இருக்கும்போது நம்ம போய் அதை போய் எடுத்து போட்டு
ஏய் எதுக்கு இவ்வளவு எமோஷனல் ஆகுற?
சோசியல் மீடியால வந்துட்டு என்ன உங்களுக்கு அவ்வளவு பெருமை பீத்த கலப்ப? ஒரு சட்டை போட்டக்கூடாது உடனே ஒரு 5 ரீல்ஸ், ஒரு புடவை கட்டக்கூடாது உடனே ஒரு 20 ரீல்ஸ், ஒரு நகை வாங்கிடக்கூடாது உடனே ரீல்ஸ். ஏதோ தின்றதையும் எடுத்து போடுறீங்க, பேடுறதையும் எடுத்து போடுறீங்க.
சோத்து விஷயத்துல ஏன்டா அப்படி தேவையில்லாம கொந்தளிக்கிற?
ஏய் எதுக்கு இவ்வளவு எமோஷனல் ஆகுற?
உள்ள ஒரு ஜட்டி வாங்கினேன், ஜட்டி வாங்குறீங்களே அதையும் எடுத்து போடுங்க, நான் புது ஜட்டி வாங்கினேனே அப்படின்ட்டு.
யார் உன்னை கஷ்டப்படுத்தினா ஏன் இப்படி?
என்னைய கஷ்டப்படுத்தல.
வேற
நான் என் ஃப்ரெண்டோடைய பக்கத்து வீட்டுக்காரன் தான் பையன். அவன் போய் அவன் பையன் வந்து 310 மார்க் நான் எடுத்திருக்கான். அவன் ஃபேஸ்புக்ல எவனோ ஒருத்தன் எவனோ உனக்கு அனுப்பிச்சிருக்கான், இங்க பாரு என் பையன் 467 மார்க்குன்னு சொன்ன உடனே போய் அந்த பையன் அப்படி அந்தடி அடிச்சிருக்கான் அந்த ஆளு.
ஏய் எதுக்கு மார்க்கெல்லாம் பார்த்துட்டு போய் அடிப்பாங்க? லூசா அவங்க.
பின்ன சில முட்டாளுங்க இருக்காளுங்களே, என்ன பண்றது?
மார்க்கை பார்த்துட்டு முதல்ல பசங்களை பசங்க கம்பேர் பண்ணலாமா?
கம்பேர் பண்ண நீ பண்றல்ல, இப்போ
ஏய் நான் என்னோட புள்ள என்ன மார்க் எடுத்திருக்கானோ அது நான் பெருமை.
பண்ணக்கூடாது, அது தப்பு.
சரி விடு, என்ன இப்ப போ.
குழந்தைகள் இல்லாத போயிட்டு உனக்கு குழந்தையோட பெருமையை பத்தி பேசாதன்னு சொல்லியிருக்காங்க.
What to do sir? லட்டும் லங்கோடும் முன்னதான் சார் வரும்.
பசி உள்ளவங்க போயிட்டு நீ சாப்பிட்ட சாப்பாடு பெருமையை பத்தி பேசாதன்னு இருக்காங்க.
ஏன்னா என்ன தப்பு பண்ணிட்டேன்?
இதெல்லாம் இருக்கு. அடுத்தவங்க வயிற்றுச்சல கொட்டி கூடாது.
இது வயித்தெரிச்சலா?
வயிற்றுச்சல் உனக்கு கிடையாது, அவங்களுக்கு.
இது கூட
இன்னைக்கு எவ்வளவோ பல பிள்ளைங்க அவங்க அப்பா ஆட்டோ ஓட்டி கார் ஓட்டி ஏதோ ஒண்ணு முடிஞ்ச அளவுக்கு அவங்களால ஒரு 310 மார்க் எடுக்கிறாங்க பசங்க. அதை வந்து அவங்க வீட்டுல ஏதோ பெருமையா பார்ப்பாங்க. நீங்க கொண்டு போயிட்டு 490 மார்க், என் பொண்ணு 488 மார்க், என் பொண்ணு 500க்கு ஒரு மார்க் தான் கம்மி, இதெல்லாம் போட்டு அப்படி பெருமை பீத்தி அடுத்தவங்களை மனசை புண்படுத்தி என்னையா நடக்க போகுது? என்ன வாழ்ந்துட்டு போறீங்க நீங்க எல்லாம்?
அப்ப சரி, நம்ம பசங்களுக்கு எப்படிதான் நம்ம என்கரேஜ் பண்றது? நம்ம பசங்க
என்கரேஜ் பண்ணோம்னா போ, அவங்களை கூப்பிட்டு தட்டி கொடு, தம்பி நல்ல மார்க் எடுத்திருக்காடா, அடுத்தது +1 +2 நல்ல குரூப் எடு, நல்ல மார்க் எடு, நீ கிளாஸ் ஃபர்ஸ்ட் வா, இல்ல ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வா, இல்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாடா அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் என்கரேஜ் பண்ணு. ஊர்ல இருக்கிறவங்களாம் வந்து என்கரேஜ் பண்ணி ஒன்னா போறது கிடையாது.
இப்ப இருக்க பசங்களாம் நம்ம அப்பா அம்மா பாராட்டல, ஸ்டேட்டஸ் வைக்கல, கொஞ்சல அப்படின்னு நினைக்கிறாங்க.
அப்பா அம்மா தான் பாராட்டணும், போற வரவங்களாம் பாராட்டணும். சரி அப்படி நினைக்க நான் பண்ணு, நேரா குடும்பம் போயிட்டு கண்டிப்பா பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுக்கோ, என் பையன் 468 மார்க் எடுத்துட்டான் அப்படின்னு கத்து.
என்னடா சிப்பு சீரியஸா இருக்கும்போது
இப்படி எப்படி கத்துவாங்க?
கத்துங்க போயிட்டு ரோட்ல நின்னு.
நான் பைத்தியமா நான் கத்துறதுக்கு?
பைத்தியக்காரங்களா பைத்தியக்காரங்களா பைத்தியக்காரங்களா, பண்ணக்கூடாது.
ஏன் ஒண்ணும் பண்ண முடியல உங்ககிட்ட என்னால. நான் எல்லாத்துக்குமே தப்பு சொல்லிட்டு இருக்க.
இந்த பார், வேண்டாம்ப்பா, பாவம்ப்பா பிள்ளைங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தன் வந்து ஏதோ கஷ்டத்துல படிக்கிற பசங்களா இருக்காங்க. எல்லாரும் வந்து பண்ண சொல்றேன் கேட்டுக்கோ, நல்லா மார்க் எடுத்தவன் அறிவாளியும் கிடையாது, மார்க் எடுக்காதவங்களும் முட்டாளும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிட்டா, எவன் ஒருத்தன் கம்மியா 10th mark எடுக்கணும் அவன் தான் தொழிலதிபர் ஆவான். நல்லா மார்க் எடுத்தவன் போய் அவன்கிட்ட வேலை பார்ப்பான். இதுதான் நடக்கும் பார்.
சரி
அதுக்காக படிப்பு வேணும்னா சொல்லல, படிப்பும் வேணும்.
நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா, பெரிய உத்தியோகத்துக்கு போகணும்டா.
சரிப்பா, நான் போடல.
ஆனா அதை வெளியில பெருமை பீத்திக்காதீங்கன்றேன்.
சரி, நான் ஸ்டேட்டஸ் போடல, போதுமா? நான் எதுலையுமே போடல, போதுமா?
ஸ்டேட்டஸ் போடல,
நான் வைக்கவும் மாட்டேன். நான் ஒன்றும் பெருமைக்கெல்லாம்
ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் எப்ப பார் ஸ்டேட்டஸ், பேண்டாலும் ஸ்டேட்டஸ், வாழ்ந்தாலும் ஸ்டேட்டஸ், ஸ்டேட்டஸ் எது எடுத்தாலும் ஸ்டேட்டஸ். ஒருத்தவங்களை குத்தி காட்டி ஸ்டேட்டஸ், புகழ்ந்து ஸ்டேட்டஸ் வைங்களேன்.
ஏன்
இன்னைக்கு இவர் எனக்கு ஹெல்ப் பண்ணாருங்க, இவர் நல்லா இருக்கணுங்க, வாழ்த்துங்களேன்.
அதெல்லாம் யாரும் வைக்க மாட்டாங்க.
வயிற்றுச்சல்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க. அடுத்தவன் பாக்குறான், அவன் பார்த்து வயிறு ஐயோ அப்படியே.
ஏன்னா அடுத்தவங்களுக்காக வைக்கல, புரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட்.
Facebookல என்னை கொண்டு வந்து மார்க் ஷீட் அப்லோட் பண்ற அந்த ஒரு குரூர புத்தி அது.
இப்ப நான் தான் பாக்குறேனே, சோசியல் மீடியால அவங்கவுங்க பசங்க எல்லாம் போட்டு தான் இருக்காங்க. அப்ப எனக்கு தோணாதா? எனக்கு தூண்டுறாங்கல்ல போட சொல்லி. எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க.
அவங்க கொஞ்சோண்டு வேணாம், ரோட்ல இருக்கிற சாயத்தை நக்க சொல்லுவாங்க, நக்கிப்பீங்களா?
என்னது அது எப்படி நக்க முடியும்?
அப்புறம் அதை மட்டும் பண்ண மாட்டீங்க.
இப்போ ஓபன் பண்ணாலே
Facebookல மத்தவங்க பண்ண நாங்களும் பண்ணோன்றது வேணாம். நான் என்ன சொல்றேன், அந்த முதல்ல டெலீட் பண்ணு. எந்த போஸ்ட் இருந்தாலும் அதுல மார்க் ஷீட் ஏதாவது போட்டிருந்தானா உடனே டெலீட் பண்றது, சரியா? எத்தனையோ பசங்க பாவம், அவங்க எல்லாம் அதை பாக்குறப்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும், நம்மளால மார்க் எடுக்க முடியலன்ட்டு. அவங்க அப்பா அம்மா அவங்கள போய் திட்டுவாங்க, பாரு ஊர்ல இருக்கிறவங்க எப்படி இருக்கான், நான் எப்படி இருக்கேன் பாத்தியா, நான் பெயிண்ட் சுரண்டிக்கிட்டு நான் உட்காந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீங்க நல்லா ஜாலியா ஏசில தூங்குறீங்கன்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருப்பாங்க.
ஷப்பா, இப்படி கூடமா பேசுவாங்க,
அடுத்த பசங்களோட கம்பேர் பண்ணாதீங்க உங்க குழந்தைங்களை. உங்க குழந்தைங்க தனி திறமை இருக்கும். ஒருத்தன் படிப்புல தோத்தானா வாழ்க்கையில ஜெயிச்சிருவான்ப்பா
இப்படி கூடமா பேசுவாங்க. எனக்கு சுத்தமா எனக்கு தெரியாது.
கண்டிப்பா.
இல்லைன்னா நான் அப்படிலாம் வைக்க மாட்டேன்.
தயவு செஞ்சு வைக்காத, சத்தியம் பண்ணு.
ஏன் நான் வைக்கலப்பா, நம்புப்பா,
இல்ல நீ வச்சா வைப்ப, எனக்கு தெரியாம என்ன ஹைட் பண்ணிட்டு கூட வைப்ப நீ,
சத்தியமா நான் வைக்க மாட்டேன்.
பாத்துக்கோ.